தர்மபுரி மாவட்ட அரசு நிர்வாகத்தின் சார்பில் மாபெரும் கல்வி கடன் முகாம். தர்மபுரி மாவட்டத்தில் கல்லூரி பயிலக்கூடிய மாணவ மாணவியருக்கான ஓர் பொன்னான வாய்ப்பு. வருகின்ற இருபத்தி இரண்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமையன்று நல்லம்பள்ளியில் இயங்கி வரும் ஸ்ரீ விஜய் வித்யாலயா கலை மற்றும் அறிவியல் கல்லூரி வளாகத்தில் மாபெரும் கல்வி கடன் முகாம் நடைபெற உள்ளது. அரசு அங்கீகாரம் பெற்ற கல்வி நிறுவனங்களில் பொறியியல், நர்சிங், பார்மசி மற்றும் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் பிரிவில், மேலும் பிஎட் படிக்கக்கூடிய மாணவர்கள் இந்த கல்வி கடன் முகாமில் விண்ணப்பம் செய்யலாம். கல்வி கடன் பெற விரும்பும் மாணவர்கள் W W W dot Vidyalakshmi dot co dot in என்ற இணையதளத்தில் பதிவு செய்து தங்கள் வசிப்பிடத்திற்கு அருகில் உள்ள வங்கி கிளையினை தொடர்பு கொள்ள வேண்டும். மேலும் இந்த கல்வி கடன் முகாமிற்கு வருகை தர இருக்கக்கூடிய மாணவர்கள் இணையதளத்தில் பதிவு செய்த விண்ணப்பம் மற்றும் Aadhaar card, PAN card, passport அளவு புகைப்படம், மாற்றுச் சான்றிதழ், பத்தாம் வகுப்பு மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு மதிப்பெண் சான்றிதழ், கலந்தாய்வு கடிதம், கல்லூரி சேர்க்கை கடிதம், நன்னடத்தை சான்றிதழ், வருமானச் சான்றிதழ், இருப்பிடச் சான்றிதழ் மற்றும் ஜாதி சான்றிதழ் போன்ற ஆவணங்களை எடுத்து வர வேண்டும். இந்த கல்வி கடன் வழங்கும் முகாமிற்கான கூடுதல் விவரங்களை பெற இந்தியன் வங்கியின் மேலாளர், மாவட்ட தொழில் மைய பொது மேலாளர், சிட்கோ தொழில்பேட்டை மேலாளர் ஆகியோர் அலுவலகத்தை நேரடியாகவோ அல்லது எட்டு ஒன்பது இரண்டு ஐந்து ஐந்து மூன்று மூன்று ஒன்பது நான்கு ஒன்று என்ற கைபேசி எண்ணிலோ, மற்றுமொரு எண்ணாக எட்டு ஒன்பது இரண்டு ஐந்து ஐந்து மூன்று மூன்று ஒன்பது நான்கு இரண்டு என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம். அல்லது அலுவலக எண்ணான பூஜ்ஜியம் நான்கு மூன்று நான்கு இரண்டு என்ற முன் இணைப்போடு இரண்டு மூன்று பூஜ்ஜியம் எட்டு ஒன்பது இரண்டு ஆகிய எண்களில் தொடர்பு கொண்டு கல்வி கடன் முகாம் குறித்தான கூடுதல் விவரங்களை கேட்டுப் பெறலாம். ஆர்வமுள்ள மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் இந்த கல்வி கடன் முகாமில் கலந்து கொண்டு பயன்பெறுமாறு மாவட்ட ஆட்சியர் அவர்கள் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் தெரிவித்துள்ளார்கள்.